முல்லைத்தீவு தண்ணீரூற்று மேற்கில் வாழ்ந்து வரும் முன்னாள் போராளி தம்பதியினருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கே.கே.மஸ்தான் உதவி வழங்கியுள்ளார்.
ஆயுத போராட்டத்தில் உடல் உள ரீதியில் பாதிப்புகளை சந்தித்து பின்னர் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளிகளான மயூரன் ஆனந்தி தம்பதி தொடர்பில் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 22ஆம் திகதி நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். எமது செய்தியை பார்வையிட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கே.கே.மஸ்தான் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் 13ஆம் திகதி அவர்களை சென்று பார்வையிட்டார். இந்த முன்னாள் போராளிகளின் நிலையை கருத்தில் கொண்டு அவர்களின் வீட்டை நிர்மாணிக்கவுள்ள பகுதியில் காணப்படும் பாரிய குழியை நிரப்புவதற்கான உதவியை பாராளுமன்ற உறுப்பினர் கே.கே.மஸ்தான் வழங்கியுள்ளார். அதற்கமைய இன்றைய தினம் அந்த குழியை நிரப்புவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
இங்கே சக்தி டிவிக்காரர் வந்து எங்களோட எல்லாமே கருத்தில் கொண்டு பேட்டி எடுத்து போட்ட நேரத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிமார் 18 பேருக்கு மேலே இருந்தவங்க யாருமே வந்து இங்கே எங்களை பார்க்க இல்லை. பிற இனத்தவனாக இருந்து தமிழ் பேசுகிறவராக இருந்து இங்கே எங்களடிக்கு வந்து கன நேரத்தை செலவழித்து எங்களை நிலப்பாட்டை பார்த்து கிடங்க மூடி தர சொல்லி கேட்டிருந்த நான். அந்த வகையில் சரியான கஷ்டத்தின் சிரமத்தின் மத்தியில் மூடுறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்து வந்திருக்கிறார் எங்களோட மதிப்புக்குரிய மஸ்தான் எம்பி அவர்கள். அந்த வகையில் அவருக்கு முழுமையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட சமூகம் எங்களை ஒதுக்கி வச்சிருக்கிற நேரத்தில் இப்படி அவங்க வந்து எங்களுக்கு செய்து தந்தது சரியான ஒரு சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு ஊடகமும் செய்யாத இந்த வேலையை சக்தி டிவி வந்து எங்களுக்கு செய்து தந்ததை விட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.